Bro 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 உங்க தலைவர் ரோட் ஷோ பண்றாரு, நீங்க அத பத்தி என்ன நினைக்கிறீங்க?
சொல்லுங்க ப்ரோ.
எப்படி இருக்கு?
எல்லாமே என் தலைவர் தான் ப்ரோ. நாடி நரம்பு எல்லாம் என் தலைவர் தான் ப்ரோ. தலைவரே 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 ப்ரோ, எங்க தலைவர் வந்துட்டாரு, நாங்க போறோம்.
ப்ரோ என்ன ப்ரோ ஆச்சு?
ப்ரோ செத்துறான் ப்ரோ. ப்ரோ தலைவர் ப்ரோ. ஆ ப்ரோ, உங்க கூட வந்து செத்துட்டாரு. உங்க தலைவர் எங்க ப்ரோ காணோம்?
ப்ரோ டைம் ஆயிடுச்சு ப்ரோ, அவர் வீட்டுக்கு போயிட்டாரு ப்ரோ. நவருங்க ப்ரோ, நான் செப்பல் தேடணும் ப்ரோ.
டேய் பாடி கிட்டக்கடா, யாருமே இல்லாத இடத்துல கூட விலகு விலகுன்னு வெறித்தனமா கத்திட்டு வர்றீங்க பத்தியா? உங்களை நினைக்கும் போது என் கண்ணு கசங்குதுடா. உங்க ரெண்டு பேரும் எதுக்காக தெரியுமா பாடி கட்டா வச்சேன்? எப்ப பார்த்தாலும் ஏதாச்சும் ஒரு ரூட்ல எவனாச்சும் வந்து அண்ணன் உங்களுக்கு அடிச்சு போடுறான். அது நடக்க கூடாதுன்னு உங்களை வச்சிருக்கேன்.
யாரும் அரசியலுக்கு வந்துடக்கூடாது, எனக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும், உங்களுக்கு யாருமே எதுவுமே தெரியாதுன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்றேன் நான்.
எந்த பெண்ணிலும் இல்லாத ஒன்று ஏதோ அது ஏதோ அடி ஏதோ உன்னிடம் இருக்கிறது.
இப்போ ஒரு ஓட்டப்பந்தயம் இருக்குப்பா, இது ஒரு அரசியல் ஓட்டப்பந்தயமாவே எடுத்துங்களேன். எல்லாரும் வந்து ஓடி ஒருத்தர் போய் ஜெயிக்கிறவர் தான் சரியான ஆம்பளை.
டேய் புழு சட்டை, நீ அடியில விட்டெறிஞ்ச கத்தி அரைஞ்சு மேல போயிருந்தா எனக்கு புத்திர பாக்கியமே போயிருக்குடா.
யார் வந்தாலும் வரக்கூடாது வரக்கூடாது வரக்கூடாது, நீ வரக்கூடாது. நான் தான் தமிழ் தாயின் மூத்த புள்ள. நாங்களாம் நான் அமெரிக்காக்காரன் பிறந்தோமா? நாங்களாம் அமெரிக்காக்காரன் பிறந்தோமா?
ஏ என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட? ஏண்டா இங்க வந்து நாலு சாய் சனத்தை பாக்கணுமே, இந்த மண்ணை மாத்தணுமே பிரயாசப்பட்டு வந்தோம்னா கேவலமா பேசிவிட்ட.
யார் வந்தாலும் பயப்படாதீங்க, யார் வந்தாலும் வர வைங்க, வாங்கன்னு சொல்லுங்க.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
கருப்பே குசும்புக்காரன்.
யாருமே அரசியலுக்கு வரக்கூடாது, நான் மட்டும்தான் அரசியல் வர்றது தான் தப்புன்றேன் நான்.
எதா இருந்தாலும் பிராங்கா பேசுறாயா? டேய் அண்ணன் அப்படி எல்லாம் பேசக்கூடாது.
அப்படிதான் பேசுவேன்.
என்னடா அண்ணனை கொஞ்சம் கூட மதிக்க மாட்டேங்கிறீங்க?
நீ ஏன் அண்ணன் சொல்லிட்டு இருந்தேனா உன்னை ஏன் அண்ணன் சொன்னது? மூஞ்சி முகரையும் பாரு, தகரத்துக்கு போய் தங்கம்னு பேர் வச்சிருக்காங்க.
எனக்கு தான் தெரியும் என் வீட்டுல எங்க நெட்டு போயிருக்கு, போல்டு போயிருக்கு, இது போயிருக்கு. காயலாங்கடிக்கா கூட்டின்னு வந்திருக்காங்க.
சரியான பொழுதுபோக்கு.
யாருமே ஓடவே கூடாது, நான் மட்டும் தான் ஓடி போய் ஜெயிப்பேன்னா அது என்ன இது? யாருமே ஓடக்கூடாது, நான் மட்டும் தான் ஓடுவேன். எந்த தொழிலாவது இது நடக்குமா?
Too much, three much, ஓ காட்!
செருப்பு பிஞ்சிடும்.
எல்லாரும் முட்டாள். நான் வந்து இது பேசுனதால என்னை வந்து கேக்குறாங்க. ஒரு சில இதெல்லாம் பார்த்தேன் வீடியோ, அவர் பேர் சொல்ல கூட உனக்கு தைரியம் இல்லையா, நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா அப்படின்னு கேட்டாங்க. அவர் பேர் சொல்லி தான் நான் ஆம்பளைன்னு ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைடா.
ரொம்ப ஆட்டம், இதுல சோகங்கள் வேற.
ஸோ யாரையுமே வந்து தப்பா பேசாதீங்க தயவு செஞ்சு. இப்போ கூட கேட்குறேன் நான், நான் திட்ட வரல, திருத்த வந்திருக்கேன்.
கீதையிலே சொல்லியிருக்காங்க, உனக்கு பிடிக்காதவங்களை திட்டாதன்னு சொல்லியிருக்காங்க. நான் கூட தப்பு தப்பான வார்த்தைலாம் பேசலாம். அண்ணா நான் நீங்களாவது இங்க பிறந்தீங்க, நான் ராயபுரம்னா காசி மேட்ல பிறந்தேன். தப்பான வார்த்தைகள் எனக்கு பேச தெரியாதா? என் தலைவன் என்ன அப்படி வளர்க்கல.
ஏய் மாஸ்டர் எங்க என்ன தமாஸ் பண்ணி விட்டுட்டீங்கல்ல.
சீமான் அண்ணா இதை விட மோசமாலாம் எனக்கு பேச தெரியும்.
இது என்ன பிரமாதம்? இதை விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
என்னுடைய அன்பு சகோதரன் அஜித்தும் ஐயா ரஜினிகாந்த் அவரும் தங்கள் புகழை தங்களுடைய புகழை தங்களுடைய புகழை வியாபாரம் செய்ய விரும்பவில்லை.
நீ வேறயா? நீ வேறயா?
இந்த ரஜினிகாந்தையும் கமலஹாசனையும் அடிக்கிற அடியில இனி எந்த நடிகனுக்கும் கட்சி ஆரம்பிக்கணுங்கிற எண்ணம் வராது. எல்லாருக்கும் சேர்த்து
வகையா மாட்டிக்கிட்டனே.
ஆத்தா வேற சொல்லி தப்பு தப்பா சம்பாரிச்சு இல்ல, அதுக்கு ஆத்தா கொடுத்த தண்டனை.
ஐயா விஜயகாந்த பாத்துக்க, மனசுல இருந்து பேசுவாப்ல, மக்களின் மொழியிலே பேசுவாரு.
விஜயகாந்தை முதலமைச்சராக ஒரு கூட்டணி போட்டுக்கிட்டு திர்றான் லூசு பையன், லூசு பயலுக. அந்த கூட்டணிக்குள்ள இருக்கிற நல்ல கண்ணுக்கு கால் கட்ட மயிரளவுக்கு பெறுவானடா விஜயகாந்த், காலு கட்ட மயிரளவு.
என்னப்பா வெறுப்பேத்துகிறாயா?
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைத்த தென்னவனே. அந்த வரிக்கு ஏற்ப உள்ளவர் இவரு. அவருக்கு எது எழுதினாலும் பொருந்தும். நீங்க ஒரு ஒரு படத்துல ஒரு பாட்டு, என் மன்னவர் நடந்து வந்தா மணி உதிரும் தன்னால. அவர் நடந்து வரும்போது அது யாரும் மறுக்க முடியாது. அவருக்கு வந்து என்ன பாத்தீங்கன்னா ஆளு ஜெய்ஜாண்டிக்கா கம்பீரமா இருப்பாரு, வெளியே உருவம் பெருசா இருக்கும், உள்ள ரொம்ப குழந்தைத்தனமானவர். அவர் பழைய பாத்தீங்கன்னா தெரியும், ரொம்ப வெகுளியான மனிதன் அவரு. தன் கடுமையான உழைப்பால எந்த பின்புலம் இல்லாம அந்த உயரத்துக்கு வந்தவர் இவரு. அவருடைய பண்பை ஆகச்சிறந்த குணத்தை என்று சொல்லிக் கொண்டே இருக்கலாம்.
இதை சொல்வதற்கு வெக்கமாக இல்லை
அமைச்சரே, இதெல்லாம் ராஜசபையில் சகஜம்.
இது எவ்வளவு ஆபத்தான விளையாட்டுங்கிறத நான் காலம் எனக்கு தள்ளி விட்டுட்டு நான் அதை பார்க்கும்போது இது எங்கள் அண்ணன்ட்டையும் சொன்னேன், கமல் அண்ணன்ட்டையும் சொன்னேன், எல்லாருக்கிட்டையும் சொல்கிறேன். இது ரொம்ப கொடூரமான ஒரு ஆட்டம். அது இது வந்து அவர் மனநிலைக்கு இது சரியாக வராது. ஏன்னா இங்கே நிறைய ஏச்சு பேச்சுகள், அவதூறுகள் இதெல்லாம் தாங்கணும்.
இப்ப இருக்குடா குறி வைக்கிற
லெப்ட் கண்ணு எனக்கு, ரைட்டு கண்ணு இவனுக்கு, அச்சு பிசுறாம அடிப்போம்டா.
என்னது கண்ணையா?
தற்கொலை செய்வதற்காக விஷம் குடித்தான், பிழைத்துக் கொண்டான். விஷத்தில் கலப்படம். இன்னும் முடியலையே, இன்னும் முடியலையே. மருத்துவமனையில் சேர்த்தார்கள், செத்து போனான். காரணம் மருந்தில் கலப்படம்.
ஊர்ல யாரா இருக்கோ சாவு வருது, உனக்கு வர மாட்டேன்.
சங்கினா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? சகத்தோழன், நண்பன் அர்த்தம். நீங்க சங் பரிவாரங்கள்ல இருந்து இவங்க சங்கி சங்கிங்கிறாங்க. உண்மையான சங்கி யார் தெரியுமில? எங்களையெல்லாம் சங்கின்னு சொல்றவங்க தான்.
சொங்கி பயல்களா, யாரடா பார்த்து யாரடா சங்கிங்கிற? தொலைச்சு போடுவேன்.
ஏன் ஃபாதர் அழுறீங்க?
இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல எப்படிமா அழுவாம இருக்க முடியும்?
கரெக்ட்.
வாய் விட்டு அழுவ முடியாம என் பின் விளைவு நினைச்சு நான் அழுகுறமா?
அது பெருந்தலைவர் வந்தாரு, பேரறிஞர் அண்ணா போன்ற பெருமக்கள் வந்தாங்க. அப்படியான தலைவர்கள் இப்ப நமக்கு வாய்க்கப்பெறல. அந்த வெற்றிடம் இருக்குது.
நான் வருவேன். ஒரு வெற்றிடம் இருக்கிறது. சுடுகாட்டில் கூட நிறைய வெற்றிடம் இருக்குது. வெற்றிடம் இருக்குது, வெற்றிடம் இருக்குது. என்னத்த வெற்றிடம் இருக்குது?
வலிக்குது மாப்பிள, அடிக்காதீங்க, படா நேரத்துல பற்ற போகுது.
அவன் என் தம்பி, நான் என்னுடைய உச்சத்தை விட்டுவிட்டு, நான் அவ்வளவு வருமானத்தை விட்டுவிட்டு, வான்னு உன் வீட்டு வாசல்ல எவன்டா நின்னா, உன் வாட்ச்மேன் கூட நிக்கலையடா, ஏன்டா இந்த மாதிரி பேச்சு அலைகிற? சேவை செய்ய வந்தா சேவை செய்.
நான் வந்து அஞ்சு வயதுல இருந்து அரசியல் களத்தில் இருக்கேன்.
வேலை காமிச்சிட்ட பாத்தியா?
பல பெரிய பெரிய தலைவர்களோட நெருக்கமாக பழகியிருக்கேன். அரசியல் அனுபவம் இருக்கு, இது இருக்கு. இந்த வேலையை நாங்கள் செய்யறோம். எனக்கு ஒரு கனவு இருக்கு.
ரொம்ப குனியாதரா, மூக்கு கீழே வந்துட போகுது.
பஞ்ச் போயிடா.
இப்பதான் வச்சேனே.
அவர் உங்களோட கூட்டணி இணைஞ்சு அவர் போட்டியிட விருப்பப்பட்டா நீங்க ஒத்துப்பீங்களே?
சேர்த்துப்பேன்ல. என் தம்பி என்னோட வர்றாருங்கிறதோட எனக்கு என்ன பெருமை மகிழ்ச்சி இருக்கு. சேர்த்துப்போம், சேர்ந்து நிற்போம்.
இங்க பார், ஒன்று சாலையில அந்த ஓரத்துல நில்லு, இல்ல இந்த ஓரத்துல நில்லு. நீ நடுவால நின்னா லாரி அடிச்சு செத்து போயிருவா பாத்து. நான் நடுநிலை. இது நடுநிலை இல்லை, மிக கொடுநிலை. What bro, it's very wrong bro, it's very wrong.
Thiruvalluvar BJP தலைவர் வந்து பிஜேபி தலைவர் வந்து என்ன பூசத்துக்கு ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க. திருவள்ளுவருக்கு வந்து காவி பூசுற மாதிரி என்னையும் பூச பார்க்குறாங்க. திருவள்ளுவர் மாட்ட மாட்டாரு, நானும் மாட்ட மாட்டேன்.
இந்த பகவந்த் கேசரின்னு ஒரு படம் இருக்கலாம் பிரைம் வீடியோல, அதை தான் அவர் ஜனநாயகன்னு மொழி மாற்றம் பண்ணியிருக்காப்ல, மறுபதிப்பு பண்ணியிருக்காப்ல.
போங்கண்ணா, இப்பெல்லாம் சின்ன சின்ன விஷயத்த ஊதி ஊதி பெருசாக்குறீங்கண்ணா.
பெண்களின் பாதுகாப்பு நோ காம்ப்ரமைஸ், அது நோ காம்ப்ரமைஸ், இதே மாதிரி பேசுவாப்ல. பாலகிருஷ்ணா தெலுங்கு படத்துல எப்படி வசனம் பேசுறாரோ அப்படியே பார்த்து படிச்சுக்கிட்டு இருக்காரு.
ஆமா, நான் தெரியாம கேக்குறேன், எதுவுமே நடக்காத மாதிரி ரியாக்ஷன் காட்டுற அந்த மூஞ்சி எங்கடா வாங்கின நீ?
ஐய, இப்ப எதுக்கு வான்கோழி முட்டை போடுற மாதிரி வாய வச்சு நிறுகிற? Relax moms.
என் தம்பி பேசுறாப்புல பாருங்க, சாத்தியம் இல்லாத நாங்கள் பேச மாட்டோம். ஏதா பேசுவ?
டேய், உன்னதான்டா கேக்குறேன். டேய் இங்க பாரு, உன்னதான்டா உன்னதான்டா. டேய்.
நரி ஊருக்குள்ள வர்றதே தப்பு, இதுல ஊழட்டுக்கிட்டு வேற வருதா?
யார் நரி?
யாரு கத்துனது?
நான் தான் கத்துனேன்.
அப்ப நீ தான் நரி.
அப்ப சரி.
தமிழக வெற்றிக்கழக பிரச்சார மேலாண்மை குழு பொதுச் செயலர் ஆதவ் அர்ஜுனாவின் செயல்பாடுகளின் பின்னணியில் திமுக இருக்கலாம் என்று குற்றம் சாட்டியிருக்கிறார் அவருடைய மைத்துனரும் மாற்றனின் மகனுமான சார்லஸ்.
என் நெத்திய நல்லா பாருங்க, இதுல கேனப்பைய அப்படின்னு எழுதியிருக்கா? இல்ல. அப்ப நான் என்ன இழிச்ச வாயனாடா? இழிச்ச வாயனா? தாக்குடா தாக்குடா தாக்குடா.
உங்களை யாராலையும் ஏமாத்தவே முடியாது சார். எல்லாத்தையும் கரெக்டா கண்டுபிடிச்சிருங்க சார். You are great.
இவரே ஒரு கான்ஸ்பிரசியா தான் தோணுது. ஏன்னா இவரே வந்து டிஎம்கேல இருந்து இவரை ஒரு பிளான் பண்ணி, இவரும் ஜான் ஆரோக்கியராஜும் பிளான் பண்ணி ஆதவ் அர்ஜுனா வச்சு அங்கே பார்ட்டியை இவரை கூட்டணி கூட போகாம இவர் தனியா நிப்பாட்டி இவரை தோக்கடிக்கணுங்கிற ஒரு நோக்கத்துக்காக அனுப்பிச்சு விட்டதாக கூட ஒரு கான்ஸ்பிரசி தெரியுது.
ஐயோ அம்மா, தாங்க முடியலையே. ஒரு குடும்பத்துல ஒரு ஃப்ராட் இருந்து கேள்விப்பட்டிருக்கேன், ஒட்டுமொத்த குடும்பமே ஃப்ராடா இருக்கிற இங்கதான்டா பாக்குறேன். எப்பா என்னென்ன டிராமா போடுறான், தாங்க முடியலடா எப்பா சாமி.
தவெகவை ஐசோலேட் பண்றதுக்கான நோக்கம்னு நினைக்கிறீங்க?
ஐசோலேட், அவங்களோட இமேஜை டேமேஜ் பண்றதுக்கு, பிளஸ் கூட்டணி கூட போகாம நம்மளே ஜெயிச்சிருவோம் நம்மள அப்படின்னு ஒரு ஃபால்ஸ் ஹோப்பை கொடுத்து, ஏன்னா நம்ம எல்லாம் பார்த்திருக்கோம் சிரஞ்சீவி
டிஎம்கே ஆளுன்னு ஆதவ சந்தேகப்படுறீங்க.
இது could be possible.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய் ஊருக்கு போயிடலாம்ல.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
சாமி, உனக்கு எந்த ஸ்டார் ரொம்ப பிடிக்கும்? விஜய் ரொம்ப பிடிக்குமா? அப்ப பெருசா விஜய் கோட்டு போடுவியா? போட மாட்டியா? வேற யார் கோட்டு போடுவ? ஸ்டாலின் தாத்தாவுக்கா? ஏன் விஜய் கோட்டு போட மாட்டா? இங்க பாரு. அப்படியா? ஸ்டாலின் தாத்தா நல்லது பண்ணுவாங்களா? யார் இருக்கு?
Bro, I don't care.
Two minutes visual.
இன்றைய காலத்தில் இளைஞர்களுக்கு எல்லாவற்றிலுமே அவசரம். உடனே ஒரு துறையில் ஈடுபட வேண்டும், உடனே கட்சியில் இணைய வேண்டும், உடனே பெரும் பொறுப்புக்கு வர வேண்டும், உடனே பெயரும் புகழும் செல்வமும் அடைந்து விட வேண்டும், உடனே எம்எல்ஏ ஆக வேண்டும், உடனே மந்திரி ஆக வேண்டும், என்னென்னவோ ஆசைகள்.
கட்சியில் சேருவதும் அதில் வளர்வதும் ஒரு பெரிய பொறுப்புக்கு வருவதும் ப்ரூ இன்ஸ்டன்ட் காஃபியை கலப்பது போல் அல்ல.
இப்பவும் பிராங்கா பேசுனதுக்கு ரொம்ப thanks.
ஒரு சின்ன வார்த்தை கூட பெரிய பிரச்சனை ஏற்படுத்திவிடும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் ஆதவ் அர்ஜுனா மீது நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டுள்ளது.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
அதற்கு அதிமுக தரப்பில் நாங்கள் எஸ்ஐஆரை எதிர்க்காத காரணத்தினால்தான் இடையீட்டு மனுவாக தாக்கல் செய்திருக்கிறோம், எனவே எனவே இதனையே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என தெரிவித்தனர். அப்பொழுது நீதிபதிகள் அதிமுக தரப்பில் தனியாக ரிட் மனு தாக்கல் செய்ய வேண்டும், இல்லாவிட்டால் வாதிட அனுமதிக்க முடியாது, நீங்கள் விரும்பும் முறையில் எஸ்ஐஆர் நடைபெற வேண்டும் என்று நினைக்கிறீர்களா என அதிமுக தரப்பு வழக்கறிஞருக்கு நீதிபதிகள் கேள்வி எழுப்பினார்.
என்ன கண்ணெல்லாம் கலங்கி இருக்கு?
வாங்க வாங்க, நம்ம வடை கடைக்கு வாங்க. வித்தியாசமான வடைங்கள்லாம் இங்க நிறைய இருக்கு. பண மதிப்பிழப்பு வடை, பதினஞ்சு லட்சம் ரூபா வடை, தமிழ்நாட்டிற்கு நிதியை மறுத்த வடை, இப்ப எஸ்ஐஆர்ன்ட்டு வாக்காளர் பட்டியல் மறுசீரமைப்பு வடை. ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு வடை சுடுவோம். இந்த எலெக்ஷனுக்காக ஸ்பெஷல் வடை ரெடி ஆகுது. வாங்க வாங்க, வடை சாப்பிடலாம் வாங்க.
என்னையா
ஏன் உன்கிட்ட ஒரு மேட்ரு பேசணுமே? நீங்க ஒரு இருநூறு ரூபா ஊப்பியாமே.
ஏன் நம்ம தலைவரே எலெக்ஷன் அன்னைக்கு கருப்பு சிவப்பு சைக்கிளோட வந்து உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறேன்னு சொன்னாரு. உங்களுக்கு எல்லாம் வந்து நன்றி உணர்வு இல்ல?
பார்வதிக்கிறா பாரு அந்த பரதேசி முண்டை. எக்ஸ்பீரியன்ஸ் அடி கேக்குற புறம்போக்கு, நீ தெருவுல வா, உனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் நான் காமிக்கிறேன். ஆ உன்னா அவுத்து போட்டு நின்னுக்கிறது என்னடி தெரியுது எங்களுக்கு? என் தமிழ் மக்கள் என்ன எல்லாம் கலாச்சாரத்தை வித்துட்டா திரும்புறோம். உன் உன் காசு சம்பாதிக்கிறதுக்கு என் பிள்ளைங்களை அடமான வச்ச பிக் பாஸ் தூள் தூள் ஆயிடும்னு இந்த மேடையின் மூலமா உனக்கு நான் கண்டனத்தை பதிவு பண்றேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.